ஹலோ வணக்கம் மக்களே, அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி காலையில் சாப்பாடு வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அதோட சாம்பார் வந்து துவரம் பருப்பில் தான் வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. அப்படியே காயெல்லாம் போட்டு வச்சோம்னா மதியத்துக்கும் ஒரு தடவை வச்சுட்டு ரெண்டு தடவை சாப்பிட்டுக்கலான்ட்டு வச்சாச்சு. இப்போ வந்து இது வந்து காளான் சூப்பு இருக்குது. காளான் சூப்பு கடையில் வாங்கினது ஒரு டம்ளர் தான், இந்த இவ்வளோ தான் அளவு. அது நல்லா தான் இருந்தது. அது முடிச்சுட்டு வந்து கொஞ்சம் பா ஏற்கனவே கொஞ்சம் வீடியோவில் போட்டிருக்கேன், மண் பாத்திரமெல்லாம் நாங்கள் விற்கிறோம் அப்படின்ட்டு. இன்றைக்கி கொஞ்சம் சரக்கு எடுத்துகிட்டு வந்தோம், அதையும் காட்டினேன். உண்டியல், நம்ம வந்து பவுலு, சில்வர் பாத்திரத்தில் ஈய பாத்திரத்தில் இருக்கிற மாதிரி பவுலு, பித்தளை இருக்கிற மாதிரி காமாட்சி விளக்கு, குத்து விளக்கில் இருக்க மாதிரி அஞ்சு முகம் விளக்கு, டீ டம்ளரு, ஒரு முக விளக்கு, இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மீன் சட்டி அது இருந்தது, நல்லா அகலமாக நல்லா இருந்தது மீன் சட்டி. மீன் குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி சட்டியில் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மண் சட்டிலேயே வடை சட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதுவும் நல்லா இருந்தது. நல்லா வெயிட்டாகவும் இருந்தது, நல்லா ச பார்க்குறதுக்கு அழகாகவும் இருந்தது. அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. தயிர், நம்ம தயிர் உர ஊற்றி வைக்கிறோம்னா நல்லா சின்னதாக பவுலில் சின்ன கிண்ணம் மாதிரியே நல்லா அழகாக இருந்தது பவுலெல்லாம். அதுவும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், நல்லா தான் இருந்தது. இந்த மாதிரி இல்லை வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்களும் ஃபோன் பண்ணனாலும் பண்ணலாம், நாங்களும் சேஃப்டியாக அனுப்பி வைக்கிறோம். ஏற்கனவே நான் நம்பர் கொடுத்துருக்கேன் வாட்ஸ்அப்பில். இப்போ இந்த மாதிரி நல்லா சட்டிகள்லாம் நல்லா ஒயிட் கனமாகவும் இருந்தது, நல்லா அகலமாக இருந்தது. இந்த மாதிரி இதிலெல்லாம் மீன் குழம்பு மட்டன் குழம்பெல்லாம் வச்சோம்னா பொங்கி கீழே போகாமல் நல்லா உள்ளேயே வெந்துக்கிடும், நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது சில வாங்கிட்டு வந்ததுமே ஒரு ஒரு கொஞ்சம் போ பாத்திரமும் போனது. ஏன்னா இப்போ முன்னாடி மாதிரியேவும் இப்போ மண் பாத்திரத்தில் எடுத்து யூஸ் பண்ண பழகி பழகி பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க, எடுக்கிறாங்க. அதனால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து நம்ம இந்த கடைகளில் வீட்டிலையே முன்னாடி தண்ணி ஊற்றி பூவெல்லாம் போட்டு வைப்போம்ல, அந்த மாதிரி அந்த ப கிண்ணமெல்லாம் இருந்தது, அதுவும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். நல்லா இருந்தது. அக்கினி சட்டி நல்லா நாலு பக்கம் பூ முகம் சாமி முகம் வச்சு நல்லா அதுவும் இருந்தது. அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த இதுதாங்க பூ போட்டு தண்ணி போட்டு பூ தண்ணியிலே பூவெல்லாம் போட்டு வச்சு அழகுக்கு வைக்கிறதுக்கு இப்போ மண் பாத்திரத்தில் கொண்டு வந்திருக்காங்க. அழகாக இருந்தது, அதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த எடுத்துகிட்டு வந்ததில் ஒன்று ஒன்று போயிருச்சு. இப்போ வந்து இந்த பவுலெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து அக்கினி சட்டி. முன்னாடி வந்து இந்த மாதிரி போட மாட்டாங்க. இப்போ வந்து இந்த முகம் அம்மனோட முகம்லாம் வச்சு திணூறுலாம் பூசின மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து அகல் விளக்கு சிறுசுலேருந்து எல்லாம் பெருசு வரைக்கும் எல்லாமே இருந்தது. அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்கு எல்லாம் அழகழகாக இருக்கிறதுனால இப்போ வந்து முன்னாடி சில்வர் பாத்திரத்தில் பித்த ஈயால பாத்திரத்தில் இருக்கிற மாதிரியே இப்போ மண் பாத்திரத்துலேயும் வந்துருச்சுன்ட்டு எல்லா வீட்டுகள்லையும் எடுத்து இப்போ நாங்கள் புறப்பட்டாச்சு. இன்றைக்கி அப்படியே மாவும் ஆட்டிடலான்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சுருந்தேன். அது மாவு ஆட்டி எடுத்துகிட்டு வந்து உளுந்தம்பருப்பு மாவு ஆட்டி எடுக்க அரிசி வந்து ஆட்டி முடித்ததுமே கரண்ட்டும் போயிடுச்சு. ஒரு மணி நேரம் கழித்து தான் வந்தது. அப்போ உளுந்தம்பருப்பு போட்டு ஆட்டிடலான்ட்டு அடுத்து எடுத்து வச்சாச்சு. ஆட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா கரைச்சி ஒரு டப்பாவில் தேவைக்கு எடுத்து வச்சுட்டு மீதத்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்ட்டு எடுத்து வச்சாச்சு. அதுவுமேவும் இது வந்து தேவைக்கு வெளியில் வச்சிட்டோம்னா புளிக்கவும் நம்ம வச்சுக்கலாம். எல்லா வேலையும் முடித்ததும் ஸ்டவ்வை கழுவிடலான்னு ஸ்டவ்வையும் கழுவியாச்சு. ஸ்டவ்வெல்லாம் கழுவிட்டு அதுக்கு கீழே நாங்கள் இருக்க வீடு வந்து டைல்ஸ் கிடையாது. அதனால் சுவரெல்லாம் வெள்ளை அடிக்கிற சுவர் தான். நாங்கள் வந்து இந்த ஸ்டிக்கர் பேப்பர் மாதிரி வாங்கி அதையும் ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி கழுவிட்டு இப்படி தொடச்சிட்டோம்னா நான் டைல்ஸ் மாதிரியே நல்லா இருக்கிறதுனால அதை வாங்கி ஒட்டியாச்சு. ஒட்டி நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னா, இப்படி கழுவி விட்டு தொடச்சி எடுத்துட்டோம்னா டைல்ஸ் மாதிரியே தெரியுது. அந்த மாதிரி பேப்பரை நம்ம இப்போ இல்லை ஆன்லைனில் போட்டு வாங்கிக்கிடலாம். எடுத்தாச்சு. எல்லாம் கழுவி முடிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டவ்வுக்கு வலதுபுறம் தான் இந்த உப்பு ஜாடியெல்லாம் வைக்கணும். அதை வந்து சாஸ்திரப்படி அந்த இடத்துல வச்சுட்டு கொஞ்சமாக தள்ளி வச்சு எண்ணெய் பாட்டிலு இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரேயில் தான் வச்சுருக்கேன். அது வந்து நம்ம அப்பளம் இந்த பூரியெல்லாம் போட்டுட்டு மீத எண்ணெயை தனியாக தான் ஊற்றி வச்சுப்பேன் எப்பயுமேவும். அதை ஊற்றி வச்சுட்டு நல்லெண்ணெய் தனியாக எல்லாம் எடுத்தாச்சு. எனக்கு செக்கு எண்ணெய் தான் வாங்குறது. அதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து சின்னதாக ஜாடி வந்து நம்ம தோசை ஊற்றுறதுக்கு வந்து அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி க அப்பப்போ தோசை ஊற்றுற ப்ரெஷ்ஷை வந்து அப்பப்போ நம்ம தொட எண்ணெய் தடவுறதை கழுவி சோப் போட்டு கழுவி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா எண்ணெய் செக்கு வாடை ஒரு மாதிரி அடிக்கும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லாமே பார்க்குறதுக்கும் அழகாக இருந்தது. கப்பக்கிழங்கு வாங்கிட்டு வந்துருந்தோம். அதையும் நறுக்கி நம்ம அவிச்சிடலான்னு சொல்லிட்டு அவிச்சு எடுத்தாச்சு. அந்த இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சு முடிச்சுட்டு வேலை சரியாக கரெக்டாக இருக்கிறதுனால எந்நேரம் வேலை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.